வணக்கம், நான் முருகன். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பினாமி ஆகிய தன்னுடைய சகோதரன் ஆகாஷ் பாஸ்கரனுடைய பணத்துல, அதாவது டாஸ்மாக்ல சம்பாதிச்ச பணத்தை பினாமி மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தயாரிக்கப்பட்ட படம் தான் பராசக்தி. அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். திமுக ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் முடிய போகுது. இந்த அஞ்சு வருஷத்துல சொல்லிக்கிற மாதிரி எந்த விதமான நல்ல திட்டங்களையும் அரசு கொண்டு வரவில்லை. மக்களுக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வரவில்லை. இந்த நாட்டுக்கும் எந்த விதமான நல்லதையும் திமுக செய்யவில்லை. இருந்தாலும் தேர்தல் வெற்றி பெறணும். வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சே ஆகிற கட்டாயத்தில் திமுக இருக்கு. அப்படி தோல்வி அடைந்தால் லட்சக்கணக்கான கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. குறைந்தபட்சம் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தை வச்சு அவர்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. தேர்தல் வெற்றி தான் அவர்களை காப்பாற்றும். அதற்காக டாஸ்மார்க்ல சம்பாதிச்ச பணத்தை தன்னுடைய சகோதரர் ஆகாஷ் பாஸ்கர் மூலமாக படம் எடுக்க வைத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. சரி, இந்த படம் இன்னும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்தா என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, கருணாநிதி அவர்கள் கதாநாயகனாக நடித்து, சிவாஜி அவர்கள் நடிகர் நடிகர் பழம்பெரும் நடிகர் சிவாஜி அவர்கள் கதாவசனம் எழுதி, மேஸ்ட்ரோ இசையமைப்பாளர் பாக்கியராஜ் அவர்கள் இந்த படத்துக்கு, எது பராசக்தி படத்திற்கு, சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படத்திற்கு இசையமைத்திருந்தால் மிகப்பெரிய வரலாற்று வெற்றி பெற்றிருக்கும். அந்த முதல் இரண்டு பேரும், அதாவது கருணாநிதி அவர்களும் சிவாஜி அவர்களும் மறைந்து விட்டதுனால இந்த படத்திற்கு நடிகராக சிவகார்த்திகேயனும் இசையமைப்பாளராக அனிருத் அவர்களும் இசையமைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த படம் ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போல மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு, வரலாற்று வெற்றி பெறவில்லை. அடுத்ததாக இந்த படத்திற்கு டாஸ்மார்க் part one part one அப்படின்னு வச்சிருந்தா மிக சரியா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த படம் டாஸ்மார்க்ல ஆயிரம் ஆயிரம் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு சிறு தொகையை பினாமிக்கு கொடுக்கப்பட்டு இந்த படம் எடுக்கப்பட்டதுனால டாஸ்மார்க் பார்ட் ஒன்னு எடுத்திருக்கலாம். ஒரே வருஷத்துல ஒரு மிகப்பெரிய டாப் ஸ்டாரா இருக்க நடிகர்களை வைத்து ஒரே வருஷத்தில் நாலு படம் தயாரிக்கிற அளவுக்கு ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் வளர்ந்து விட்டார். அந்த பணம் எங்க வந்ததுன்னு தான் தெரியல. கூடவே டாஸ்மார்க் மேலாண்மை இயக்குனர் விசாகன் அவர்களும் இந்த படத்துக்காக ப்ரொடியூஸ் பணம் போட்டிருக்காருன்னு கேள் ஒரு வதந்தி பரவுகிறது. அதனால இந்த படத்திற்கு டாஸ்மார்க் பார்ட் ஒன் அப்படின்னு வச்சிருந்தா மிக சரியா இருக்கும். அதே போலவே இந்த படத்திற்கு இன்னொரு டைட்டிலும் கொடுத்திருக்கலாம் பிராக்கெட்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா, இணைந்த கைகள். அதாவது இந்த படத்தினை எடுத்ததனுடைய முக்கியமான நோக்கம் இந்தி எதிர்ப்பு அப்படின்னு ஒண்ணு வச்சு மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குறிக்கோளாக இருக்கிறது. அதுக்காக தான் இந்த படமே எடுத்திருக்கிறாங்க. ஆனா ஹிந்தியை எதிர்த்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆயிருக்குது. ஹிந்தியை எதிர்த்த படம் ரிலீஸ் ஆயிருக்கிறது. ஆனா ஹிந்தியை ஆதரிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. சென்சார் போர்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்தியை எதிர்க்கிற படத்தை ameth shah ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி எடுக்கிற பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிற விஜயனுடைய ஜனநாயகம் படம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து நன்றாக புரிந்து கொள்ளலாம் இந்த படத்திற்கு ஏன் இணைந்த கைகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், பாரதிய ஜனதா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் கள்ள கூட்டணியில இருக்காங்க, மறைமுக மறைமுகமான கூட்டணியில இருக்காங்க. அதனாலதான் இந்த இந்த படத்திற்கு இணைந்த கைகள் என்று பெயர் வைத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறதும் முழுமையான பொய். அதே போல பாரதிய ஜனதா கட்சி இந்தியை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது, தமிழ்நாட்டை நினைக்கிறது அப்படிங்கிறதும் அதுவும் நூறு சதவீத பொய். என்ன உண்மைன்னு கேட்டீங்கன்னா அரசியல் பதவி இது மட்டும்தான் உண்மை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்கள் முட்டாள், மக்கள் மக்கள் தான் முட்டாள்கள். அதாவது ஹிந்தியை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை உசுப்பேத்தி அரசியல்வாதிகள் தங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அதே போலவே பொங்கலுக்கு தன்னுடைய தலைவர் படம், தமிழக வெற்றி கழகங்களுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார், தற்பொழுதைய சூப்பர் ஸ்டார் விஜயனுடைய படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய பாமர தொண்டன் எல்லாமே மிக ஆர்வமாக இருந்தான். அவனுடைய ஆசையை நிராசையாக நிறைவேற்றியிருக்கிறது மத்தியிலாலும் பாரதிய ஜனதா கட்சி. இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம குறை சொல்லவே தேவையில்லை. சென்சார் போர்டு திமுகவுடைய கையில கிடையாது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையில தான் இருக்குது. எப்படியாவது தன்னுடைய கூட்டணிக்கு வராத, தன்னை எதிர்க்கின்ற விஜயனுடைய படம் வரக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமாக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டிருக்கிறது. அதில் அவர்கள் தற்பொழுது தற்காலிக வெற்றியை அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் உண்மை. அடுத்ததாக இந்த படம் இப்ப ரிலீஸ் ஆகி, பராசக்தி படம் ரிலீஸ் ஆகி ஏற்கனவே நான் சொன்னதைப் போல மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறது. இந்த படத்து கூடவே ஜனநாயகம் படமும் ரிலீஸ் ஆயிருந்தா ஜனநாயக படம் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், இந்தியா தமிழ்நாடுடைய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் படம் விஜய் படம். அந்த படம் ரிலீஸ் ஆனதுனால தான் ஜனநாயகன் படம் தோல்வி அடைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான கதை க அவிழ்த்துட்டு இருப்பாங்க. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக ஆகாதையும் ஆகாத பொழுதும் பராசக்தி படம் வெற்றி பெறவில்லை. அதனால விஜயனுடைய ரசிகர்கள் மிக சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க தலைவர் படம் வராதப்பே உங்க படம் தோல்வி அடைஞ்சிருந்துச்சு, வந்திருந்தா அட்டர் பிளாப் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லுவதற்கு நல்ல வாய்ப்பாக கிடைத்திருக்கிறது. அடுத்ததாக தேர்தல் சமயத்துல கண்டிப்பாக ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு எப்படி ஒரு அறுபது நாள் இருக்கு, அதற்குள்ளாக அந்த நேரத்துல ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக விஜயினுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கும் தேர்தலுக்கும் மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதாவது தேர்தலுக்கு தான் பலமாக இருக்கும். ஆனா திமுக இது தமிழக வெற்றி கழகம் அந்த படத்தினால வெற்றி பெறுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் வெற்றி பெற முடியாது. தேர்தலை பிரச்சாரம் செய்யறதுக்கு அவர்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு உந்துகோலாக இருக்கும். அது மட்டும்தான் உண்மை. அதை மட்டுமே வைத்து விஜய் அவர்கள் தேர்தல் களத்தில் வெற்றி பெற முடியாது. இன்னும் கடினமாக விஜய் அவர்கள் உழைக்க வேண்டியிருக்கும். நம்ம அடுத்ததாக என்ன பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா TASMAC part two. TASMAC part two கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் வெளிவரும். அப்பொழுது ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த படத்துக்கு டாஸ்மார்க் டூ என்று பெயர் வைக்கலாமா, இல்லை இடி ரெய்டு பார்ட் ஒன்னு வைக்கலாமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்க வேண்டும். எப்படி இருந்தாலும் பராசக்தி படம் ஏற்கனவே சொன்னதைப் போல மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.